ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி ஒரு சூப்பரான சைடிஷ் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் செய்கிற மாதிரி இல்லாமல் கண்டிப்பாக வித்தியாசமானதாக தான் இருக்கும். இது எப்படி செய்யலாம் நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு 10லேருந்து 20 சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு 4 பல் பூண்டு, 5 மிளகாய் வத்தல் எடுத்துகிட்டு இதை நல்லா வதக்கிக்கிறேன். இது ஓரளவுக்கு பாதி அளவுக்கு வெந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாம். ஒரு 4 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துட்டிங்க அப்படின்னா சுவை நல்லாயிருக்கும். இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட நான் கருவேப்பிலை கொத்தமல்லியை கழுவி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா அதிகமாக கூட சேர்த்துக்கலாம், சுவை கூடுதலாக இருக்கும். தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். இதை நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கி வெந்து வரும். கொஞ்ச நேரத்திலேயே நல்லா வதங்கி வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை போட்டுட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக நல்லா பரட்டி விட்டால் போதும். இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அப்படியே அரைச்சி எடுத்துக்க போகிறேன். முதல்ல தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா தக்காளி சேர்த்துக்கிறதுனால தண்ணி மேலே தெறிக்கும். அதுக்கப்புறம் தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம தாளிக்கிறதுக்காக கடாயில் எண்ணெய் வச்சுருக்கிறேன். அது கூட கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா நல்லா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதை நம்ம அப்படியே சட்னியில் சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுடலாம். நல்லா சுவையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.